காலை வணக்கம். இந்த உயில் எழுதி வச்ச பிறகு அந்த உயிலை வந்து சில மாநகர பகுதிகளில் வந்து அது கட்டாயம் வந்து ப்ரொபேட்டோ லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனோ வாங்கினா தான் அந்த வில்லுக்கு மதிப்பு இருக்கும். அந்த வில்லு வந்து முறையாக எழுதப்பட்டதான்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். இப்போ அந்த சட்டத்தை எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது இருந்துச்சு. இதில் என்ன பிரச்சனைன்னா, ஒரு அருமையான தீர்ப்பு. அது இப்போ தேவைப்படுமா தேவைப்படா, ஏன்னா அது ப்ரொபேட்டுக்கு தேவைப்படலைன்னா கூட நீதிமன்றங்களில் வந்து உங்கள் வில்லை வந்து சேலஞ்சு பண்ணும்போது நீங்கள் வந்து அப்போ ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ ப்ராப்பராக எக்ஸிக்யூட் அதுக்கான இந்த வழக்கு தீர்ப்பு உங்களுக்கு உதவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வழக்கில் என்னன்னா, ஒரு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ராமச்சந்திர பிரசாத் சிங் அவர் வந்து வில்லு எழுதி வச்சுட்டு போகிறார். அவர் எங்கே லண்டனில் இருந்திருக்கார். இங்கே வந்து சொத்துலாம் வாங்கி வில்லு எழுதி வச்சுட்டு போனார். அதை ப்ரொபேட்டு பண்ணும்போது அதனுடைய முதல் பிரதிவாதி வந்து அந்தம்மா வந்து தன்னுடைய மகள் அப்படின்னு நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கீழமை நீதிமன்றம் இந்த வில்லு ப்ரொபேட் நான் தரமாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ராஜேந்திர பிரசாத் இறந்ததுக்கான அலுவலக சான்றிதழ் இல்லை, அஃபீஷியல் சர்டிஃபிகேட் இல்லை, இந்த காயத்ரி இது அவருடைய மகள்தான்றது இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த உயர்நீதிமன்றம், பாட்னா உயர்நீதிமன்றம் AIR 2025 Patna 172, AIR 2025 Patna 172, Surab Kumar and another versus Gayatri Devi, 276 Indian Succession ஆக்டில் போடப்பட்ட இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் டாக்டர் ராமச்சந்திர பிரசாத் சிங் இறந்து போனதுக்கான அலுவலக சான்றிதழ் இல்லைன்னாலும் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு வந்து இந்திய சாட்சி சட்டம் பிரிவு 59, 60 கீழே சாட்சியங்கள் சாட்சி நிரூபிக்கிறது வாய் மூலமாக கூட சில ஃபேக்டம் உண்மைகளை நிரூபிக்கலான்னு சொல்கிறதுனால, ஒருத்தர் வந்து சாட்சி சொல்லியிருக்காரு ராஜேந்திர பிரசாத் இறந்து போயிட்டாருன்ட்டு, அதை ஏற்றுக்கொண்டு, அது இல்லாமல் 108 இந்திய சாட்சி சட்டம் பிரகாரம் ஒரு நபர் 7 ஆண்டுகளுக்கு மேல் தென்படவில்லை, அவர் காணாமல் போய்விட்டார் என்றால் அவர் இறந்ததாக கருதப்படும் என்றதெல்லாம் கருத்தில் கொண்டு, இந்த அம்மாவோட மகள் தான் அந்த அம்மா கொடுத்த சாட்சிகளை கீழமை நீதிமன்றம் சரியாக கவனிக்கலைன்னு அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு AIR 1974 SC 1999, AIR 1959 SC 443 discuss பண்ணி அவர் கீழமை நீதிமன்ற உத்தரவை ரத்து பண்ணிவிட்டு ப்ரொபேட் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கேஸு. இது ப்ரொபேட்டு இப்போ இல்லைன்னாலும் மற்ற உங்கள் உயிலை வந்து யாராவது சேலஞ்சு பண்ணும்போது, நீங்கள் உங்கள் சார்பாக எழுதி வச்ச உயில் செல்லாதுன்னு வந்து எதிரிகள் வந்து சேலஞ்சு பண்ணும்போது இதெல்லாம் நீங்கள் இந்த தீர்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். காலை வணக்கம், நன்றி.